கன்னியாகுமரியில் ஒரு பெரிய ப்ரோக்ராம் எழுநூத்தி ஐம்பது டீச்சர்ஸ்க்கு நான் பேசுறேன் ஆனா அன்னைக்கு பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு என்ட்ரி உட்காரத்துக்கு சேர் இல்ல ஒரே சத்தமா இருக்கு சேர் இருந்தாலும் விருப்பமானவங்க பக்கத்துல உட்காரணும் அந்த பிரச்சனை வேற ஏன்னா மூணு மணி நேரம் இது கிளாஸ் இந்த சலசலப்புல நான் என்ன பண்றதுன்னு தெரியல அதுவும் ரெண்டு கூட்டத்துக்கு மட்டும் பேசுறது ரொம்ப கஷ்டங்க டீச்சர் கூட்டத்தில் பேசுறது ரொம்ப கஷ்டம் வக்கீலங்க கூட்டத்தில் பேசுறது கஷ்டம் ஏன்னா ரெண்டு பேருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அவங்க கூட்டத்தில் பேச முடியாது எனக்கு பதட்டம் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்களே எல்லாம் பிஜி டீச்சர்ஸ் கன்னியாகுமரி அதுவும் தி பெஸ்ட் மாநிலம் படிப்புலன்னு சொல்லிட்டு தமிழகத்தில் பெயர் வாங்கிய கன்னியாகுமரி மாவட்டம் அதுக்குள்ள உட்காந்து பேசுறேன் பக்கத்துல சைலண்டா வந்து சைலண்டா உட்காந்துட்டாங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க தியானம் என்பது எது தெரியுமா அமைதியாக இருக்கின்ற பொழுது அமைதியாக இருப்பதல்ல கொந்தளிப்போடு இருக்கின்ற பொழுது எவன் ஒருவன் அமைதியாக இருப்பானோ அவன் தியானத்தில் இருக்கிறான் என்றார் அதான் தியானம் கொந்தளிப்பா இருக்கும் நீங்க சைலண்டா இருக்கணும் புயல் கடந்துரும் புயல் கடக்கும் நீங்க ஓடுற ட்ரெயின்ல ஓட முடியுமா நம்மில் பல பேர் அதான் செய்கிறோம்

நூத்தி பத்து ஜிபி ஃபுல் வச்சிருக்கிறது என்னன்னா சங்க இலக்கியங்கள் குரான் இருக்கு பைபிள் இருக்கு தேவார திருவாசக திருப்பதிகங்கள் இருக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கு முக்கியமாக சிற்றிலக்கியங்கள் இருக்கு இது இந்த இலக்கியங்கள் எல்லாம் இருக்கு உள்ள இப்படி பார்க்கறேன்னு சொன்னா சேட் பண்றேன்னு அர்த்தம் இல்லை ஐ எம் டூயிங் மை ஒர்க் திஸ் இஸ் மை ஆஃபீஸ் இது என்னுடைய ஆஃபீஸ் சில வேலைகள் இதில் முடிச்சிடுவேன் நான் என் ஆஃபீஸில் திறந்துட்டேன் அவ்வளோ கலாட்டாக இருக்குது ஆஃபீஸில் திறந்துட்டேன் என்ன சொல்கிறதுங்க திறந்த உடனே ஆப் எது ஓப்பன் ஆச்சுன்னா பைபிள் ஓப்பன் ஆயிடுச்சு மார்க் நான்காவது அதிகாரம் வாசிக் வார்த்தைகள் பிரமாதமாக இருக்குங்க பைபிள் வாசி வாசித்து லிட்ரேச்சர் பிடிச்சவங்களுக்கு பைபிள் இஸ் அ ஹனி அந்த சொல் அப்படி நான் தேன்பர் பக்கம் நான்காவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் என் மனச என்னமோ பண்ணிருச்சுங்க அந்த வார்த்தை என்னமோ பண்ணிருச்சு வார்த்தை எப்படி தொடங்குது தெரியுமா கேளுங்கள் கேளுங்கள் இதோ முதல் வார்த்தையை கேளுங்கள் நான் யோசிச்சு பார்க்கறேன் கேளுங்கள்னா என்ன அர்த்தம் இப்போ இந்த டீச்சர் ஒருத்தங்க பேசும்போது புரிஞ்சுதா புரிஞ்சுதா அப்படின்னு சொல்றாங்கல்ல அது என்ன அர்த்தம்ங்க கேளுங்கள்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் புரிஞ்சுதான்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் ரொம்ப ஆழமான பொருள் கொண்டது கண்ணுக்கும் காதுக்கும் இருக்கிற வித்தியாசம்தான் கண் சென்று பற்றும் காதில் வந்துவிழும் வந்துவிழும் ஆனால் பல பேர் வந்து விழுகின்ற வார்த்தைகளையும் முழுதாக புரிந்து கொள்வதே இல்லை அதனால் தான் ஷா சொன்னான் நம்மில் நாற்பது வயதில் செத்து போகிறோம் புதைப்பதற்கு தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுக புரியலனா செத்து போறோம்னு அர்த்தம் செத்து போறோம்னு அர்த்தம் எனக்கு சில விஷயங்கள் புரியுது கேளுங்கள் விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் நாலாவது வசனம் சில விதைகள் வழியில் விழுந்தன பட்சிகள் பட்சித்தன சில விதைகள் பாறையில் விழுந்தன கவனம் பாருங்க பாறையில் விழுந்தன பாறையில் மண் ஆழமில்லாத காரணத்தினால் அவை முளைத்தன வெயில் பட்டு கருகின அடுத்த வசனம் சில விதைகள் முள்ளில் விழுந்தன முள் நெருக்கடித்து இல்லாமலாயின சில விதைகள் நல்ல நிலங்களில் விதைந்தன முப்பதாகும் அறுபதாகும் நூறாகும் போகம் அளித்தன காது உள்ளவர்கள் கேட்க கடவீர்கள் என்ன அர்த்தம் கையில் எடுத்துக்கொண்ட விதை என்பது நம் வாழ்க்கை எங்கே போடுகிறோம் வழியில் போடுகிறோமா பறவைகள் பட்சிப்பதற்கு உள்ளில் போடுகிறோமா அல்லது மண் ஆழம் இல்லாத பாறைகளில் போட்டு இருக்கிறோமா அல்லது நல்ல நிலங்களில் போட்டு இருக்கிறோமா அப்படியே மனசு ஒரு மாதிரி ஒருமிச்சிருச்சிங்க அப்படியே வேற ஒரு ஒரு ஷிப்ட் பண்றேன் மனசு அப்படி பதறுது வேற விஷயத்துக்கு ஷிப்ட் பண்ற ஒரு வார்த்தை வந்ததுங்க அந்த வார்த்தைக்கு நான் தமிழ் படித்தவள் எனக்கு வார்த்தைகள் புரியணும் வார்த்தைகள் புரியலன்னா மனம் கலங்கிரும் எனக்கு புரிவதற்காக தானே சொற்கள் தொல்காப்பியம் சொல்லுகிறது அல்லவா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே பொருள் புரியணுங்க சொல் சொன்னா அதற்கான பொருள் புரியணும் பொருள் புரியலன்னா சொல்லுக்கு அர்த்தம் இல்லை சொல் சொல் சொல்லி பயன் இல்ல ஒரு வார்த்தை வந்ததுங்க என் வாழ்க்கை உலுக்கிய ஒரு வார்த்தை அந்த பைபிள் வாசகம் சொல்கிறது உள்ளவனுக்கு தரப்படும் இல்லாதவனிடமிருந்தே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். நாம் அப்படி இல்லல. உள்ளவனுக்கு கொடுக்கப்படும் உள்ளவனுக்கு எடுக்கப்படும் இல்லாதவனுக்கு கொடுக்கப்படும் தானே. இல்லையா? மாத்தி போடுறது பாருங்க வசனம். நான் தேடுறேன் இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்? உள்ள தேடுனா ஒரு மிகப்பெரிய விஷயம் கிடைச்சது. முக்கியமாக பெண்கள் இருக்கிறீர்கள். ஆண்களுக்கு நம்மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா? செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய வேளையில் செய்யாமல் நோய்வாய்ப்படுகிறோம் என்பதுதான் அவர்களின் கவலை அவர்களின் கவலையே கவலை அது ஆண்கள் வளர்க்கிறோம் குழந்தைகள் மீது பெற்றோர்களுக்கான கவலையும் இதுதானே அந்த வசனம் பாருங்க எவ்வளவு முக்கியமான வசனம் ஒரு ஒரு முதலாளி இருந்தானாம் அவன் தனக்கு கீழே இருக்கின்ற மூன்று பேரை அழைத்து ஒருவங்கிட்ட நாலு காசு ஒருத்தங்கிட்ட ரெண்டு காசு ஒருத்தங்க ஒரு காசு நம்ம பேசுறது பைபிள்

நீ ரெட்டிப்பாக்கினாய் உன்னை சகல விஷயங்களுக்கும் அதிகாரி ஆக்குதேன்னாரா ரெண்டு காசு கொடுத்ததை நாளாக்குனான்ல நான் இன்னும் கொஞ்சமாக கொடுத்தேன் கொடுத்ததை நீ இரட்டிப்பாக்கி இருக்கிறாய் உனக்கு சகல விஷயங்களுக்கு மேலும் அதிகாரி ஆக்குதேன்னு இந்த ஒத்த ரூபா கொடுத்தவன கொடுத்தாரா என்னப்பா பண்ணனு சார் நீங்கள் பாட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு போயிட்டீங்க நீங்கள் வேற கோவக்கார் நீங்கள் கொடுத்த காசை போய் நான் தொலைச்சிட்டேனா என்ன பண்றது அதனால ஒரு மண்ணுல புதச்சி வச்சுட்டு இருங்க எடுத்துட்டு வரேன் நேரம் கொண்டு வந்து அந்த ஒருத்தர் ரூபாய் திருப்பி கொடுத்துட்டான அப்போ அந்த முதலாளி சொன்னாராம் நீ உன் சோம்பேறித்தனத்தை மறைப்பதற்கு நான் கோபக்காரன் என்றும் நான் பட்டயத்தை எடுப்பேன் என்றும் என் மீதா பழி சொன்னாய் உன்னிடம் இருந்து இருப்பதையும் எடுத்துக்கொள்கிறேன் எடுத்துக்கிட்டாராம் பாருங்க உண்மையும் முயற்சியும் உழைப்பும் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படும் இது இல்லாதவனிடம் இருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும் நமக்கு கிடைக்க வேண்டிய ஞானம் கிடைக்க வேண்டிய மிக உன்னதமான விஷயங்களை எங்கே இருந்தாலும் அதை வாங்கி போட்டுக்கொடுக்கணும் நான் சமீபத்தில் ஒரு குறள் படித்தேன் அந்த குறள் மீது எனக்கு பெரிய கேள்வி நான் எனக்கு ஒரு விஷயம் புரியல நம்மில் எத்தனை பேருக்கு சில வாசிப்புகளில் கேள்வி பிறக்கிறது லாஜிக்கா சில கேள்விகள் பிறக்கணும் சில கேள்விகள் பிறந்தால் சில பதில்கள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது நமக்கான வாழ்க்கை வெளிச்சத்தின் பாதையில் செல்கிறது நான் ஒரு குரல் மிக அற்புதமான விஷயங்க மனப்பாட பகுதியில் போட்டோமா தமிழ் வாத்தி எப்படியும் நூறு மார்க் கொடுக்க மாட்டோம் தொண்ணூத்தி எட்டு தான் அதுல அந்த ரெண்டு மார்க் இருக்குல நாற்பது குரலை மனப்பாடம் பண்ணி ரெண்டு மார்க் கொடுப்பான் பார்த்துருக்கீங்களா அதுல பிள்ளைங்க எதுக்கு அதை பாட்டு மனப்பாடம் பண்ண வேண்டியது அது மனப்பாடம் பண்றதுக்கு இல்லைங்க குரல் எல்லாம் வாழ்க்கைக்கான வழிங்க அது வான்மறை என்ன அற்புதமான விஷயங்கள் தெரியுமா அதுல ஒரு ஒரு வார்த்தை இருக்கு எனக்கு கேள்வி வந்த ஒரு சொல் தமிழ் மன்றம் என்பதனால் சொல்லுகிறேன் அறிவினால் ஆகுவது உண்டோ அடுத்த வார்த்தை தமிழ் வாத்தியார்கள் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன் நோய் போல் போற்றா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உண்மையா சொல்லுங்க உங்க துக்கத்தை என் துக்கமா நான் நினைக்கணும்னா எனக்கு அறிவு வேணுமா அன்பு வேணுமா எதிர்க்கணுங்க அப்ப அன்பினால் ஆகுவது உண்டோ தானே ஏன் அறிவினாலும் போட்டான் நமக்கு பல நேரங்கள்ல புரியுறது இல்லைங்க நான் ஒரு விஷயத்த சொல்றேன் மறுபடியும் பர்சனலான விஷயமான்னு யோசிக்காதீங்க அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னால காலம் ஆயிட்டார் எங்க அம்மா காயல் பட்டினத்துக்காரங்க திருநெல்வேலி அவங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா அந்த ஊர் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா சாவானும் சாவாங்களே தவிர புருஷன் கஷ்டத்துக்கு நகைய கஷ்டத்துக்கு நகைய ஆம்பளைங்க கேட்க மாட்டாங்க மனமா வச்சிருப்பாங்க முழுக்க அலங்காரம் பண்ணி எங்க அப்பா காய்பட்டதுக்காரர் இல்ல அதனால நகை கேட்பார் ஆனா எங்க அம்மா காய்பட்டதுக்காரி அதான் நகை கொடுக்காது அப்படியே எவ்வளவு வருமா இருந்தாலும் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால எங்க அண்ணன் நான் என் தங்கச்சி எங்க அக்கா என் தம்பி எல்லாரும் உட்காந்துடும் நல்ல புருஷமா இருக்கோம் பொண்டாட்டி மார்க்க கூட இல்ல அம்மா மட்டும் உட்காந்து நாங்க பேசிட்டு இருக்கிறோம் மற்றதெல்லாம் வெளியில் போயிருக்குது உள்ள கிச்சனில் இருக்கே என்ன மாதிரி நாங்கள் அஞ்சு பேர் உட்காந்து அம்மாகிட்ட பேசினோம் அம்மா ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க திருவான் பை மூணு நாளையும் அதை சொன்னாங்க மக்கால கடந்து போயிட்டார் அவர் என்ன சொன்னாங்க என் நகை எல்லாம் சுத்தா நவப்பைதான் இருந்தாங்க ஏங்க உங்களுக்கு இவ்வளவு வைத்தரிச்சல் பரவப்படக்கூடாதுன்னு இப்போ தானே சொல்லிக் கொடுத்தேன் எல்லாம் அண்ணல இதே மாதிரிங்க அந்த ஆரஞ்சு மாதிரியே என்ன தெரியுமா சொன்னாரு ஏன் நல்லா இருக்க என் அக்கா இல்ல இதெல்லாம் நல்லா இல்லம் என் தங்கச்சி தான் அடிச்சது சூப்பரா அக்கா அம்மா சும்மா சொல்ற தங்கச்சி என் தம்பியில அதெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எங்க அம்மா சொன்னாங்க அவளுக்கு தான் இங்க பாரு ஆம்பளைங்க சொத்துக்கு தான் எல்லாமே இவளுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் பொம்பளை சொத்து இஸ்லாத்துல யாருக்கு விரும்புறாங்களோ அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் எங்களுக்கு எந்த தடையும் இல்லை இது என் அப்பா வீட்டுல இருந்து நான் கொண்டு வந்தது இது அவளுக்கு தான் சொன்னாங்க திருப்பி திருப்பி சொல்றேன் சொன்னாங்களா இதுல எங்க தெரியுமா என் அண்ணன் தாங்க ஒரு கேள்வி கேட்டான் ஏன் அவளுக்கு மட்டும் ஏன் எங்க அம்மா தந்த பதில் சொல்றேன் சின்ன வயசுல இருந்து நான் அவளை பாக்குறேன் அவ ரொம்ப அன்பான பொண்ணு என்னை அவ எப்பவுமே என்ன என்னை இல்ல ஒரு நாள் தம்பி பிறக்கறதுக்கு அப்புறமா ஆப்ரேஷன் ஆயிருக்கு அம்மாக்கு ஒரு ஒரு பீரோ ஏதோ தள்ளிட்டு இருக்கிறாங்களா நான் நாலரை வயசுக்குள்ள விளையாடிட்டு இருக்க விளையாடிட்டு இருக்கிற உடனே எல்லாரும் எங்க அப்பாவும் அதை பார்த்து கடந்து போனாராம் உள்ள கவனிங்க அப்பா அதை பார்த்து கடந்து போனாராம் விளையாடிட்டு இருந்தனா ஓடி வந்து எங்க அம்மாவுக்கு பக்கத்துல நின்று அந்த இரும்பு பெட்டியை நானும் தள்ளனா அப்பத்துல இருந்து நான் அந்த குழந்தையை கவனிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அவ எப்பொழுதும் நான் எந்த கஷ்டமும் பட்டதை அவ அனுமதிச்சதில்லை எந்த வெயிட்டையும் அவ என்னை தூக்க விட்டதில்லை சொல்லிட்டு குழந்தை பெற்றோரின் கைகளில் இருந்து எடையை சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்ளுமோ அந்த குழந்தை முதிர பெற்றோர்களை கவனித்துக் கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தைகள் சுமை தூக்கி விடக்கூடாது என்று ஓடி ஓடி போய் சுமைகளை தூக்குகிறீர்களோ நீங்கள் சாவும் வரைக்கும் அந்த குழந்தையை நீங்கள்தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் புரியுதா அன்பாக இருக்கேன் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் சொத்து கிடைக்கும் அதைவிட அதிகமானது அவர்களின் துவா கிடைக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதுதான் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை அடுத்தவர்கள் துன்பத்தை தன் துன்பம் போல் நினைப்பது மனிதர்களே அதை அன்பு என்று நினைக்காதீர்கள் அதுதான் அறிவு அதுதான் புத்திசாலித்தனம் புத்திசாலிகள் தான் அன்பாக இருக்கிறார்கள் புத்தியற்றவர்கள்தான் சூழ்ச்சி செய்கிறார்கள் ஓஷோ சொல்கிறார் நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க இந்த சொல்ல நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை சூழ்ச்சி செய்ய புத்திசாலித்தனம் தேவையில்லை புத்தி உள்ளவர்கள் சூழ்ச்சியை ஏற்க மாட்டார்கள் புத்திசாலித்தனமே போதுமானது புத்திசாலித்தனம் போதுமானது சூழ்ச்சி அவசியமே இல்லை என்பதுதானே புத்தி